Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் ரொம்ப விரும்பின நபர் இப்போ உங்களை அவாய்ட் பண்ணுறாங்க, உங்களை யாரோ மாதிரி நடத்துகிறாங்க, உங்களை ஞாபகம் இல்லாத மாதிரி உங்களை ரொம்ப இக்னோர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, லவ்வே இல்லைன்னு சொல்கிறாங்க, உங்ககிட்ட நான் திரும்ப வரவே மாட்டேன்னு சொல்கிறாங்க, பேச பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க, உங்களை ரொம்ப வெறுத்து போய் இருக்காங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கீங்க, உங்களால் உங்கள் பர்சனை வந்து விட முடியலை, திரும்ப அவங்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட போய் கெஞ்சுறீங்க அப்படின்னா இனிமேல் நீங்கள் அவங்கள கெஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. இதை மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், ஒரே இரவில் இதனுடைய பலன் வந்து உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதாவது ரொம்பவும் எளிமையான ஒரு முஸ்லீம் தாந்திரிக முறையை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ இந்த மெத்தடை வந்து எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம். உங்ககிட்ட ரொம்ப நல்லா பழகிட்டு இருந்த நபர், நீங்கள் அதிகமாக நேசித்த நபர், உங்களையும் ரொம்ப அதிகமாக நேசித்த நபர் இப்போ வந்து உங்களை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ரீசன்னால் உங்களை ரொம்ப அவாய்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, உங்களுடைய நினைப்பே இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் கவலைப்படவே வேண்டாம். இதை நீங்கள் செஞ்சாலே போதும், அவங்களுக்கு உங்களுடைய நினைவு வந்து அதிகமாகும். எப்படி உங்கள் மேலே ரொம்ப லவ்வோட கேரோட இருந்தாங்களோ அதே காதலோட திரும்ப உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. நீங்கள் அந்த நபர்கிட்ட போய் பேச வேண்டிய அவசியமே கிடையாது, அவங்களே உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. இதை நீங்கள் செய்கிறப்போ இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை இருக்குது, நீங்கள் திரும்ப ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா இதை நீங்கள் செய்யலாம். love பண்ணிகிட்ருக்கீங்க, பிரேக்கப் ஆகிடுச்சு, அந்த பர்சன் வந்து உங்களை பிடிக்கலைன்னு சொல்கிறாங்க, பேச மாட்டேங்கிறாங்க, திரும்ப அவங்க வேணும்னு நினைக்கிறப்போ அவங்களுக்காக இதை நீங்கள் செய்யலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்க இந்த மெத்தடை செய்யலாம். ஆனால் அந்த நபருக்கு வேறு எந்த ரிலேஷன்ஷிப்பும் இருக்கக்கூடாது. அவங்க சிங்கிளாக இருந்தாங்கன்னா நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவையில்லாத காரியங்களுக்காக இதை செஞ்சீங்கன்னா அதனுடைய பக்க விளைவுகளையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். இந்த மெத்தடை நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமைகளில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம், அல்லது ஞாயிற்றுக்கிழமையிலும் இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும் அப்படின்னா நைட்டு வந்து ஒன்பது மணிக்கு மேலே, ஒன்பது மணிலேருந்து பன்னிரெண்டு மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி எப்போ வேணும்னாலும் இதை நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கணும், எந்த விதமான சந்தேகமும் இருக்கக்கூடாது. இந்த பிரபஞ்சத்தை கண்மூடித்தனமாக நீங்கள் நம்பணும். நம்பினீங்கன்னாலே இது உங்களுக்கு ஒரே இரவில் வந்து ரிசல்ட்டை கொடுத்துரும். நீங்கள் அறகுறை மனசோட இதை செய்கிறப்ப வந்து வேலை செய்யாது. இப்போ ஒரு செயலை நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு உடனே நடக்கணும்னா உங்களுடைய மொத்த எனர்ஜியும் வந்து நீங்கள் அங்கே கொடுக்கணும். சரியா? நீங்கள் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு கிடைக்கும்னு உங்களுக்கு தெரியும். ஒரு பொருள் வாங்கணும்னா அப்போது அதை வந்து எவ்வளோ நீங்கள் பிலீவ் பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் இதில் இந்த பர்சன் உங்களுக்கு வேணும். அப்போது உங்களுடைய எனர்ஜியை வந்து நீங்கள் கரெக்டாக நம்பிக்கையோடு வச்சு செய்கிறப்போ இதனுடைய ரிசல்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய வைப்ரேஷன் அந்த ஃப்ரீக்குவன்சி நீங்கள் கரெக்டாக கொடுத்து உங்கள் பர்சனை உங்கள் பக்கத்தில் வந்து இழுக்க போகிறீங்க. அப்போது நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த வைப்ரேஷன் வந்து ரொம்ப வந்து பாசிட்டிவாக இருக்கணும். அவங்கள நினைக்கிறப்ப வந்து நீங்கள் நெகட்டிவாக யோசிக்கக்கூடாது. நெகட்டிவாக இருந்தீங்கன்னா அது ஆப்போசிட்டாக வேலை செய்யும். அப்போது உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த நபர்கிட்டேருந்து உங்களுக்கு என்ன வேணும், அந்த love வேணும், அவங்க உங்கள் கூடவே இருக்கணும், கல்யாணம் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான எண்ணம் தான் உங்களுக்கு இருக்கணுமே தவிர தேவையில்லாத எண்ணங்கள் வந்து இருக்கவே கூடாது. அப்போ உங்களுடைய வைப்ரேஷனை கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய ஆழ் மனசில் உங்களுடைய ஞாபகங்கள் வந்து போகும், அவங்களே உங்ககிட்ட வருவாங்க. இப்போ வந்து நீங்கள் எதிர்மறையாக யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா இது உங்களுக்கு எதிர்மறையாக வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், தள்ளி தள்ளி போய்கிட்டே இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும். இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்கிறப்போ நீங்கள் எந்த இடத்துல வேணும்னாலும் அமர்ந்து இதை செய்யலாம். யாரும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வெறும் தரையில் உட்காரக்கூடாது, ஏதாச்சும் விரிப்பு போட்டு உட்காந்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்னா முதல்ல நீங்கள் மூச்சு பயிற்சி செய்யணும். உங்களுடைய மூச்சை கவனிங்க. மெதுவாக மூச்சை ஆழமாக உள்ளே இழுத்துட்டு ஒரு செகண்ட் ஹோல்டு பண்ணிவிட்டு வாய் வழியாக மூச்சை மெதுவாக வெளியே விடுங்க. இந்த மாதிரி பத்துலேருந்து பதினஞ்சு வாட்டி நீங்கள் செய்யுங்க, ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் உங்களுக்கு தேவைப்படுறது உங்கள் பர்சனுடைய ஃபோட்டோ உங்களுக்கு தேவைப்படும். ஃபோட்டோ மொபைலில் இருந்தால் கூட ஓகே தான், அல்லது கையில் வச்சுருக்கீங்கன்னாலும் ஓகே தான். உங்கள் பர்சனுடைய ஃபோட்டோவை பாருங்கள். உங்கள் பர்சன் கூட இருந்த நல்ல நல்ல நிகழ்வுகளை எல்லாமே நினச்சி பாருங்கள். உங்கள் கூட இருக்கிறப்ப வந்து ரொம்ப love பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப அடிக்டடாக இருந்திருப்பாங்க, எப்போவுமே உங்களை சுற்றி சுற்றி வந்திருப்பாங்க. அவங்க கூட நீங்கள் ஒன்றா சேர்ந்து போன இடங்களுக்கு போகிறப்ப நீங்கள் அவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பீங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் மிராக்கிள் நிறைய உங்கள் லைஃப்பில் நடந்திருக்கும் உங்கள் பர்சன் கூட நீங்கள் இருக்கிறப்ப. அந்த விஷயங்களை எல்லாமே நீங்கள் நினச்சி பார்க்கணும். நினச்சி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் பர்சனுடைய புருவ மத்தியை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ரெண்டு புருவங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய பகுதி தான் புருவ மத்தி. அந்த புருவ மத்தியை கொஞ்சம் நேரம் பாருங்கள். பார்த்துட்டே இருக்கிறப்ப உங்களுக்கு லைட்டாக ஒரு மாதிரி பிளர் ஆகும் கண். அப்போ என்ன பண்ணணும்னா கண்களை மூடிக்கோங்க. கண்களை மூடிட்டு உங்கள் பர்சனை வந்து உங்களுடைய புருவ மத்தியில் அந்த உருவத்தை கொண்டு வந்துட்டு நீங்கள் அவங்கள நினச்சிக்கோங்க. நினச்சிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். மந்திரம் உங்களுக்கு வீடியோ ஸ்க்ரீனில் வரும், பார்த்துக்கோங்க. யா ஹலீமு, யா ஹலீமு. உங்கள் கண்களை மூடிட்டு உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே உங்கள் புருவ மத்தியில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே இதை நாற்பத்தி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். பொறுமையாக நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் பர்சனை நினச்சிக்கிட்டே சொல்லுங்கள். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஃபோட்டோவை பார்த்து மூணு முறை நீங்கள் ஊதுனாலே போதும். ஊதிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய நார்மல் வேலை என்னவோ அந்த வேலையில் ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிடுங்க. தொடர்ந்து இதை எவ்வளோ டேஸ் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அஞ்சு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இது ஒரே இரவில் வேலை செய்யும். நீங்கள் ரிசல்ட்டை எதிர்பார்க்கக்கூடாது. நீங்கள் கரெக்டாக இதை செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரீக்குவன்சி அந்த வைப்ரேஷன் கரெக்டாக இருந்ததுன்னா உங்கள் பர்சன் கிட்ட போகும். அதுக்காக தான் தெளிவாக உங்களை பண்ண சொல்கிறது. எக்காரணத்தை கொண்டும் அந்த நபர்கிட்ட போயிட்டு திரும்ப பேசக்கூடாது. நீங்கள் அவங்க ஆன்லைனில் இருக்காங்களான்னு செக் பண்ணக்கூடாது. ஒரு மெசேஜ் பண்ணி பார்ப்போமே, நான் தான் மெத்தடை செஞ்சுட்டேனே, ஒரு மெசேஜை போட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது ஒன்றுமே நீங்கள் பண்ணக்கூடாது, சரியா?
நீங்கள் உங்களுக்கு தேவையானதை வந்து உங்கள் பர்சன்கிட்ட அனுப்பிட்டீங்க, சரியா? இதை நீங்கள் செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களுடைய வேலையில் மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த மாதிரியான ஒரு மெத்தட் பண்ணதையும் மறந்துடுங்க, சரியா? மெத்தட் பண்ணுறப்ப மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மற்ற நேரத்தில் இதை விட்டுட்டு உங்களுக்கு தேவையான வேலைகளில் மட்டும் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. ஆட்டோமேட்டிக்காக அந்த நபர் உங்ககிட்ட வருவாங்க. ஒரே இரவில் வந்து பலன் கொடுக்கும். ரொம்பவும் எளிமையான ஒரு முறை தான் இது. அதுவும் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. உங்கள் நபர் உங்ககிட்ட வந்து பேசினதுக்கப்புறமா இந்த மாதிரியான ஒரு டெக்னிக் நான் பண்ணேன், அதனால தான் நீ என்கிட்ட பேசியிருக்கீங்க அப்படின்னு ஆர்வ கோளாறில் உளறிடக்கூடாது, சரியா? அந்த மாதிரி சொன்னீங்கன்னா அந்த நபர் வந்து கோவப்பட்டு உங்களை எப்படியாவது சண்டை போட்டு விலகி போவாங்க. அந்த இந்த மாதிரி ஏதோ செஞ்சு தான் பேச வச்சுருக்கீங்க அப்படின்னு நினைப்பாங்க. திரும்ப ஏதாவது நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா வேலை செய்யாமல் போயிடும். ஏன்னா உங்கள் பர்சனுக்கு தெரியும், அவங்களுக்கே பேசணும்னு தோணும், அவங்களாலே அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். இந்த மாதிரி ஏதோ நீங்கள் செய்கிறீங்க, அதனால தான் அப்படி தோணுதுன்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா வேலை செய்யாது. அதனால் சொல்லவே கூடாது. ஓகே காய்ஸ், தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்திக்கோங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக ஃபோன் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்னை இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டனாலும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான ஸ்பெல் மற்றும் சுவிட்ச் வேர்டு வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு டேரோ கார்டு ரீடிங் கற்றுக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா நீங்களும் சிறந்த ஒரு டேரோ கார்டு ரீடராக மாற முடியும். நாங்கள் கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்கோம். தேவைப்படுறவங்க டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.